ஆக்சுவலாக நான் நேற்று தான் அந்த வீடியோ பார்த்துருந்தேன், அந்த பாப்பாவோட வீடியோஸ்லாம். ஸோ இவங்க ஐடியில் போய் பார்த்தா நிறையா வீடியோஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. அது ஒரு கோவை சாரோட வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ பயங்கர வைரல். ஆக்சுவலாக சத்தியமாக சொல்கிறேன், அதை பார்த்தோன்னே நானே அவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லாருமே அந்த மாதிரி பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிட்டு இருந்தா யார் தான் அப்போ சிந்திக்கிறது? ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு திறமை உள்ள ஒரு பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு நம்ம என்கரேஜ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் என்கரேஜ் பண்ணி நம்மளே அவங்களோட லைஃப்பை வீணாக்கணுமா சொல்லுங்கள்? முதலாம் படிப்புன்றது 3 வேளை சோறு மாதிரி கண்டிப்பாக தேவைன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போது குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் படிப்புன்றது தடுப்பூசி மாதிரி, அதை கட்டாயப்படுத்தி தான் நம்ம கொடுக்கணுன்ற ஒரு நிலைக்கு நம்ம ஜென்ரேஷன் தள்ளிடுச்சு. உண்மையாக சொல்லணும்னா அந்த பாப்பா ரொம்பவே டேலண்டட். ஆக்சுவலாக அவங்க வீடியோ பார்க்கும்போது அவங்க எக்ஸ்பிரஷன் சத்தியமாக நான் சிரித்தேன், அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த திறமையை வீணாக்காமல் ஒரு ஆக்டிங் கிளாஸ், ஒரு டான்ஸ் கிளாஸ், அந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு அவங்கள கொண்டு போய் விட்டு அவங்க திறமை இன்னும் ஒரு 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 பெரிய ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம். ஏன் இதை கூட நான் இவ்வளோ தூரம் பேசுறேன்னா, அந்த பாப்பாவோட ஐடியில் நான் ஒரு வீடியோ ஒன்று வாட்ச் பண்ணேன். அவங்க ஹோம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு தென் அந்த நோட்டு மேலேயே அந்த பேனாவை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரீல்ஸ் பண்ணாங்க. ரீல்ஸ் பண்ணுன்ற அந்த ஆர்வத்தில் அந்த நோட்டை கூட அவங்களால எடுத்து வைக்க முடியாத ஸ்டேஜுக்கு அந்த பிள்ளைக்கு அதில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னும் போது அதுக்கான இடத்த நம்மளே கொடுக்க வேணாமே. ஐ மீன், அந்த குழந்தையோட பெற்றவங்கள தான் சொல்கிறேன். குழந்தைங்களுக்கு இருக்கிற திறமையெல்லாம் நம்ம சோஷியல் மீடியாவில் போட்டு தான் சந்தோஷம் அழகு பார்க்கணுமா என்ன? படிக்க வச்சு அவங்கள ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து அவங்கள ஒரு பொசிஷனில் உட்கார வச்சு பார்க்கறது அதை விட இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. அதாவது கோவிட்னு ஒன்று வரலன்னா அந்த ஆன்லைன் கிளாஸ்னு ஒன்று வந்திருக்காது, பிள்ளைங்க கையில் ஃபோன் போய் சேர்ந்துருக்காது. அந்த கண்டிப்பாக யாராச்சும் கேள்வி கேட்பீங்க, அது குழந்தை பண்ணுறதுல என்ன இருக்குது, அது ஏதோ ஜாலியாக விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டு இருக்குதுன்னு. அதுதான் சொல்கிறேன், இன்றைக்கி விளையாட்டு தான் விபரீதமாக மாறுதுன்னும் போது, இன்றைக்கி அந்த குழந்தைக்கு அவ்வளோ லைக்ஸு கமெண்ட்டு வருதுன்னும் போது அதை பார்த்து அவங்க இன்னும் ஒரு ஹாப்பினஸில் இன்னும் வீடியோஸ் அதிகம் பண்ணணும்னு நினைப்பாங்க. ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு சில சாங்ஸை பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒன், இந்த சோஷியல் மீடியா, அதாவது இன்ஸ்டாகிராம்ன்ற ஒரு விஷயம் நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற இடமா இப்போ இல்லை. 18+ கண்டென்ட்லாம் நிறையா உள்ளே வருது, 18+ வீடியோஸ் நிறையா வருதுன்னும் போது அது போய் உங்கள் குழந்தைங்க கண்ணில் சேர வேண்டாம். ஸோ அதனால் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஒரு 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 வீடியோ போடுறீங்களா, 2 வீடியோ போடுறீங்களா, ஸோ அவ்வளோதான். அந்த ஒட்டுமொத்த ஐடியா, அந்த பிள்ளையோட ஐடியா, அந்த குழந்தைங்களோட ஐடியா மாற்றி அவங்கள இதில் என்கரேஜ் பண்ணி இன்ஸ்டா சோஷியல் மீடியான்ற ஒரு சேத்துக்குள்ளே அந்த பிள்ளைங்களை தள்ளி தயவு செஞ்சு லைஃப்பை வீணாக்கிடாதீங்க, சரியா? தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த குழந்தையோட பெற்றவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ நான் யாரையும் தப்பாக சொல்லலை. ஒரு திறமையான குழந்தைய ஒரு திறமை உள்ள இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது தானே ஒரு பெற்றவங்களோட கடமை. தயவு செஞ்சு நீங்கள் அதை பண்ணுங்க. ஒரு சில பேர் அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ நீங்களும் மற்றவங்கள மாதிரி விட்டுடாதீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.